Welcome to Radhika's kitchen. Different ஸ்டைலில் வஞ்சிர மீன் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை கேஜி வஞ்சிர மீன் எடுத்துருக்கேன். அதை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறது. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், சுவைக்கேற்ப உப்பு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, சாம்பார் தூள் 3 ஸ்பூன், கொஞ்சம் புளிக்கரைசல், தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா பேஸ்ட்டாக கலந்துக்கலாம். இதில் மசாலா ஐட்டம் நிறையா எதுவும் கலக்க போகிறதில்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் தான் மசாலா சேர்த்திருக்கோம் நம்ம. இதே அந்த மீனில் இறங்கி சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஃப்ரை ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலா தடவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமா ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு தவால அடுப்பு எண்ணெய் சூடானதுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுக்கணும். சுட்டு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு 3-4 நிமிஷம் ஆகும் அது ரெண்டு பக்கமும் வேகிறதுக்கு. பாருங்கள், கலர்லாம் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்துச்சு. இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம சுட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி நம்மளோட சூப்பரான வஞ்சிர மீன் ஃப்ரை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.